அன்பு விலை மதிப்பற்றது. மார்ச் 25, 2024, திங்கள்கிழமை. மறையுறை சிந்தனை. இயேசுவின் மீது மரியா கொண்டிருந்த அளவற்ற அன்பு ஒரு புறம், யூதாசின் சூழ்ச்சிமிக்க எண்ணம் மறுபுறம். அன்பு விலை மதிப்பற்றது என்பதை உணர்ந்த மரியா தனது பணிவான செயலாலும் வாழ்வாலும் இயேசுவிற்கு பணிவிடை ஆற்றுவதன் மூலம் இயேசுவை அபரிமிதமான முறையில் அன்பு செய்தார். யூதாசின் சூழ்ச்சிமிக்க எண்ணமோ அன்பை விலைக்குள்ளாக்கியது. பணம், அதிகாரம் இருந்தால் போதும், மற்றவர்களை விலைக்கு வாங்கிவிடலாம் என்ற கீழ்நோக்கு பார்வை யூதாசிடம் இருந்தது. சிந்திப்போம். நாமும் இயேசுவை மரியாள் போன்று அளவு கடந்த அன்பால் அணுகிச் செல்கின்றோமா, அல்லது யூதாசைப் போன்று தேவைக்காக அணுகிச் செல்கின்றோமா?